அன்பான வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? நான் நலமாக இருக்கிறேன். இன்றைக்கி உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன செய்து காட்ட போகிறேன்னா சீலா மீன் குழம்பு தான் செய்து காட்ட போகிறேன் உங்களுக்கு. சரி வாங்க பார்க்கலாம். இதை நான் மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கிறேன். இதை பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வெட்டி வச்சிருக்கிறேன். அது நல்லா சூடேறட்டும். நல்லா சூடு ஏறிட்டு நண்பர்களே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா கடுகு தாளிக்க போகிறேன். நல்லா சூடாகிட்டு இப்போ இதுக்குள்ளே நாங்கள் வெங்காயம் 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 உள்ளி ரெண்டையும் போட்டு நான் இப்போ தாளிக்க போகிறேன். பாருங்க, தாளிக்கிறேன். இப்போ வெங்காயம் பொன்னிறத்தில் வதங்கிட்டு இப்போ இதுக்குள்ளே நான் தக்காளி பழம் போட போகிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்குவோம். உள்ளியும் ஏற்கனவே நான் வெங்காயத்தோடு போட்டுட்டேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெ உள்ளி வெங்காயம் தக்காளி பழம் நல்லாவே வதங்கப்பட்டது. அதுக்குள்ளே நான் சேர்க்க போகிறேன்னு சொன்னால் ரம்பு ரம்பு சேர்க்க போகிறேன். கருவேப்பிலை, கருவேப்பிலை, நல்லா வதங்கிட்டு இப்போ நாங்கள் சேர்த்து வச்சிருக்கிற புளியையும் உப்பு கொஞ்சம் மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் அதுக்குள்ளே நான் கலக்க போகிறேன்.
இந்த அனைத்தையும் சேர்த்துட்டேன். ஒரு கொதி வரட்டும். வெந்தயமும் பெருஞ்சீரகமும் சேர்க்கல, அது கொஞ்சம் கடைசியாக இறக்கும் போது போடலாம். சரி, கொஞ்சம் கொதிக்கட்டுக்கும். அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கொதிக்குது. இதுக்குள்ளே நான் இப்போ சேர்க்க போகிறேன் கழுவி சுத்தம் செய்த மீனை தான். கிளறி விடுவோம். இதை கொஞ்சம் மூடி வைப்போம், அவியட்டும். அடுப்பை கொஞ்சம் நான் குறைச்சி வைக்கிறேன். சரி, இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. மீனும் நல்லா அவிஞ்சிட்டுது. இப்போ இப்போ இதுக்கு நாங்கள் இப்போ வெந்தயத்தை சேர்க்க போகிறோம். பெருஞ்சீரகம் நல்ல வாசனையாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ நான் இதுக்கு தலைப்பால் தலைப்பால் விட போகிறேன். தலைப்பால் நான் இப்போ சேர்க்குறேன். பாருங்கள், கொதிக்கட்டும். அதோட மேலால் கருவேப்பிலையும் திருப்பியும் சேர்த்துக்கொள்கிறேன். கொதிக்கட்டும். நண்பர்களே, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது பிழை இருப்பின் சொல்லுங்கள், திருத்திக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சரி, பா தேங்காய் பால் விட்டினம் தானே, இப்போ கொதிச்சுட்டு இது எங்களுக்கு போதும். இப்போ கறி ரெடி ஆகிட்டு நான் இந்த அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணுறேன். வாங்க டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நான் அடுப்புலேருந்து இறக்கிட்டேன். இப்போ நான் இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ரொம்ப சுவையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு புளி அனைத்துமே நல்லா இருக்குது. சரி நண்பர்களே, நீங்களும் இப்படி தயார் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய் பாய்.